ஜப்பானின் ஒசாகா கடல் பகுதியில் அமைந்துள்ள பொறியியல் அதிசயம் என கருதப்படும் கன்சாய் சர்வதேச விமான நிலையம் தற்போது மூழ்க துவங்கியுள்ளதுதான் பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ஜப்பானின் ஒசாகா நகரின் செயற்கை தீவில் கன்சாய் சர்வதேச விமான நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த விமான நிலையத்தின் ஓடுபாதை கடல் பரப்பின் மேல் மிதப்பது போன்று வடிவமைக்கப்பட்டுள்ளது. 1994இல் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு இந்த விமான நிலையம் வந்தது. கடலின் மேற்பரப்பில் மிதப்பதற்காக களிமண்ணை பயன்படுத்தி இதன் அஸ்திவாரத்தை அமைத்துள்ளனர். இந்த கட்டமைப்பு நீண்ட காலம் தாக்குப்பிடிக்கும் என கருதப்பட்ட நிலையில் தற்போது அந்த விமான நிலையம் கடலுக்குள் மூழ்க துவங்கியுள்ளதாம். செயற்கை தீவின் மேற்பரப்பு 13 அடியும் விமான நிலையம் 45 அடியும் இதுவரை மூழ்கியுள்ளன. இது விமான நிலையத்தின் வலிமை மற்றும் புயலை தாங்கும் தன்மையை சந்தேகிக்கும் வகையில் ஒரு சூழலை அமைத்துள்ளது. கடல் மட்டம் உயர்வு மற்றும் களிமண் அடித்தளத்தால் மிக பெரும் எடையை தாங்கி நிற்க முடியாத நிலை ஆகியவற்றால் விமான நிலையம் மூழ்கி வருவதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறியுள்ளனர். கடந்த 2024இல் மட்டும் 3 கோடி பயணிகள் இந்த விமான நிலையம் மூலம் பயணித்துள்ளனர். கடந்த 10 ஆண்டுகளில் எந்த திருட்டும் நடக்காத விமான நிலையம் என்ற பெருமையை பெற்ற விமான நிலையமாக இது உள்ளது. எனவே விமான நிலைய கட்டமைப்பை பலப்படுத்தும் பணியில் தற்போது முன்னணி பொறியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்காக 1280 கோடி ரூபாய் செலவில் கடலின் கரைப்பகுதிகளை பலப்படுத்தும் சுவர் எழுப்பும் பணிகள், கீழே இருந்து வரும் நீரின் அழுத்தத்தை தாங்குவதற்காக மணல் வடிகால்கள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. ஆனால் இதெல்லாம் எந்த அளவுக்கு பலன் தரும் என்பது சந்தேகம்தான் என்கின்றனர் சில பொறியாளர்கள்.